Hi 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 friends, hi, வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நான் உங்கள் Durga. Welcome back to my channel Durga Devi K. Hi, welcome back to my Facebook family. வாங்க சீக்கிரம் லைவ். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். Hi mister Srikanth Lawrence, first கமெண்டா? Okay okay, hi hi. Okay, YouTube live இப்போ தான் முடிச்சுட்டு வந்தோம். யூடியூப் லைவ் வந்தீங்களா எல்லாரும்? மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது. மிஸ்டர் ஸ்ரீகாந்த் லாரன்ஸ் கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கோல்டு லைவ்ல மீட் பண்ணுவோம். Okay, hi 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 mister Selvam, hi hi. Nayanthara ma'am, நல்லா இருக்கீங்களா? ஃபைன் ஃபைன் ஃபைன், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Hi, you beautiful, thank you so much, thank you. Hi hi, எல்லாருக்கும் ஹாய். புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, சேனலை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. 1 lakh வந்துட்டோம். இனி நான் அடுத்து 2 lakh வரணும் நம்ம. ஓகேவா? அதனால சப்போர்ட் பண்ணிடுங்க. ஹேர் ஸ்டைல் சூப்பரா, thank you thank you. பாடுங்களா? என்ன பாடுறது? என்ன பாட்டு பாடுறது? பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூ வரைந்தால், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால், உயிருள்ளதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன், உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி. ஓகே, எப்படி ஜாயின் பண்ணுறது? யூடியூப்பில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஜாயின்னு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரான்ஸு, அப்புறம் சில்வரு, தேர்டு வந்து கோல்டு. 399 rupees gold. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கோல்டு மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆகிடும். 399 கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம கோல்டு லைவ்ல மீட் பண்ணுவோம். ஓகே, என்கிட்ட நீங்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சா நீங்கள் கோல்டு லைவ்ல வந்து பேசலாம். ஓகே, எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டேனே. ஓகே, இன்று அமாவாசை, நீங்கள் ஒரு நிலாவா? Okay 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 okay, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க, கோல்டு மெம்பர்ஷிப்பில். ஓகே ஓகே ஓகே, மல்லிகைப்பூ சூப்பர். நன்றி நன்றி நன்றி. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய். மைக் ஆன் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, சண்டே எப்படி போகுது உங்களுக்கு? சண்டே ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு. காலையில் அவசர அவசரமாக எழுந்திரிச்சு ஓகே இன்னைக்கு கோயிலுக்கு போகணும், அவசர அவசரமாக கிளம்பி ரெடியாகி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் லைவ் ஓடி வந்தாச்சு. யூடியூப் லைவ் இவ்வளோ நேரம். அப்புறம் லைவ் முடிச்சுட்டு இப்போ வந்து facebook live வந்திருக்கேன். அப்புறம் facebook live முடிச்சுட்டு அப்புறம் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா உடனே யூடியூப் லைவ் போவோம் மறுபடியும். Okay, hi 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 தேவியா. ஓகேங்க, ஹாய்ங்க, ஹாய் ஹாய் ஹாய். மறக்காமல் எல்லாரும் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம சீக்கிரமாக 2 lakhs followers gain பண்ணோம். எல்லுக்குட்டி அழகு. Thank you mister Raman, thank you thank you thank you. Hi. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதில் சொல்லி சொல்லி அப்படியே சொல்கிறேன். ஓகே, என்னோட யூடியூப் நேம் வந்து strawberry Arjun DD official. Okay, strawberry Arjun DD official. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, strawberry Arjun DD official membership open ஆயிருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. ஓகே, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஸ்டார் அனுப்புங்க. ஆமாம், ஸ்டார் அனுப்புங்க, வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். Okay, hi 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 hi, எல்லாருக்கும் ஹாய். உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்குது. Thank you thank you. புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, சேனலை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேவா?
அப்புறம் யூடியூப்பில் வந்து லைவ் முடிச்சுட்டு வந்தேன். யூடியூப் லைவை வந்து மறக்காமல் எல்லாரும் போய் பாருங்கள், ஓகேவா? யூடியூப் நேம் வந்து strawberry Arjun DD official. Okay, strawberry Arjun DD official search பண்ணிங்கன்னா அதில் நான் வருவேன். அதுக்கப்புறம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பக்காவாக வரும். ஓகே, நான் எப்போல்லாம் லைவ் வரேன்னா அப்போ கோல்டு மெம்பர்ஷிப்லாம் ஓப்பனாக இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிடுங்க கோல்டு மெம்பர்ஷிப்பில். நைட்டு கோல்டு லைவ் இருக்குது இன்றைக்கி நைட்டு. ஓகே, ஸோ மறக்காமல் போய் எல்லாம் ஜாயின் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கும், join button. Okay okay, next month வர India. Okay, hi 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 hi. வணக்கம் உறவே. யூடியூப்ல வந்து மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆயிருக்கு, போய் கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே உறவே, கோல்டு லைவ் இருக்கு, நைட்டு பேசலாம். ஓகே, ஹாய். ஹாய். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்புறம் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபீஷியல், ஓகேவா? இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. மறக்காமல் போய் சப்போர்ட் பண்ணிடுங்க.
Hi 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 hi, welcome welcome welcome. புதுசாக நம்ம சேனலில் வரவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் யூடியூப் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? Strawberry Arjun DD official. Instagram ஐடியும் ஃபாலோ பண்ணிடுங்க, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. ஹாய் துர்கா, எப்படி இருக்க? Fine fine, I am always fine. Where are you from? Tiruppur. Hi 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 mister Ramanan, hi hi hi. இந்த அழகுக்கு தமிழ்நாடே அடிமை. Okay okay. தலையில பூ எத்தனை முழம் வாங்கி வைக்கிறீங்க? 3 3 3 3 3. ஹாய், புதுசாக பார்க்குறவங்களா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, யூடியூப் சேனலை. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபீஷியல். அடுத்து வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. ஓகே, சாரியில் வாங்க வாங்க, சாரியில் லைவ் வாங்க, சாரியில் லைவ் வாங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா, அதனால தான் சாரியில் லைவ் வந்தேன். ஓகே, சென்னையில் 3 முழம் 150யா? Okay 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 okay. Hi.
ஹாய் ஹாய், மறக்காமல் புதுசாக வரவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? என்னோட யூடியூபோ இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நைட் 8 மணிக்கு லைவ் இருக்குது, ஓகேவா? மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, ஸோ ஜாயின் பண்ணிங்க. கோல்டு மெம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கோல்டு லைவ் இருக்குது, ஓகே. ஹாய், சரி ஓகே, டாட்டா பை பை சொல்லிடலாமா? நைட் 8 மணிக்கு வந்துடுங்க எல்லோரும் யூடியூப் சேனலுக்கு. ஓகே, யூடியூப் சேனலுக்கு வந்துடுங்க மறக்காமல் நைட் 8 மணிக்கு. Strawberry Arjun DD official. Okay, இப்போ வந்து டாட்டா பை பை சொல்லிடலாமா? ஓகே, பை சொல்லிடலாம். அமாவாசையில் நிலவு வந்தாச்சா? Okay okay, hi. Okay, tata bye bye. Night 8 மணிக்கு மீட் பண்ணுவோம் யூடியூப்பில், strawberry Arjun DD official. Okay, tata bye. Okay bye, see you. எல்லாரும் பத்திரமா இருங்க, பாய்.